இன்றைக்கி நாம் இந்த ஒரு வீடியோவில் விருச்சிகம் ராசி அல்லது விருச்சக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அதாவது லவ் அண்ட் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் பொது பலனாக பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி. ஒரு மறைப்பொருளை அறை அடை அறியக்கூடிய ஒரு ஆர்வம் உடையவர்கள், அதாவது இந்த மறைப்பொருளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உடையவர்கள் அதிகமாக உள்ளவர்கள். பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே அறிந்து அந்த பிரச்சனையில இருந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு கிணறை கு குறிக்கக்கூடியது, ஆழமான கிணறு. இவங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. எத்தனை காலகட்டம் இவர்களோடு இருந்தாலும் இவர்களுக்குள் என்ன இருக்குது அப்படிங்கிறதை புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த விருச்சகத்தினுடைய அதிபதி செவ்வாய். இந்த விருச்சக லக்கணம் அல்லது விருச்சக ராசியில் பிறந்தவங்க பார்க்குறதுக்கு நல்லது ஒரு தோற்றப்பொழிவு, நல்ல கம்பீரமான ஒரு தோற்றம், உயரமாக இருப்பாங்க. அதே போல் போல்டாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசிடுவாங்க. கோபம், டென்ஷன் இருக்கும், குணமும் இருக்கும். அதே போல் இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை துணைவரை பொசசிவாக லவ் பண்ணக்கூடியவங்க. ஆனால் அந்த பொசசிவ் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்னா இல்லைன்னு தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் முந்நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலும் நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். சரிங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத டைம் ஸ்பி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம உங்கள் ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது உங்கள் ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சார பலன்கள் அடிப்படையில் கடைசி ஒரு வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ஒரு வருடங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்த நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ஒரு விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு எல்லாமே சொல்லிடுவோம். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டு கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும்.
நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிவிடுவோம். நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் அல்லது ஒரு ஃபோன் கால் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்ல முடியும். இவங்க எதிர்பார்த்த அந்த எக்ஸ்பெக்டேஷன், பொசசிவ்னஸ், லவ் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைகிட்ட இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கும். ஆரம்ப வாழ்க்கையில் கல்யாணமான ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்துட்டு இந்த மாதிரியே தான் போகும். அதுக்கப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வரும்பொழுது லைஃப் வந்துட்டு ஒரு ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கும். முதல் பகுதி வாழ்க்கையில் காதலும் காமமும் அதிகமாக இருந்தாலும் அது ஆனால் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. பொதுவாகவே விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பன்னிரெண்டாம் பாவகமும் சரி, ஏழாம் பாவகத்தோட அதிபதியும் சரி சுக்கிரனுடைய வீடுகள். பன்னிரெண்டாம் பாவகம் துலாம், ஏழாம் பாவகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. அதே போல் பன்னிரெண்டாம் பாவகம் பதினொன்றாம் பாவகம் பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய ஆட்சி வீடு கன்னி, மூன்றாம் பாவகம் சனி. அப்போது இந்த காம திரிகோணம்னு சொல்லுவாங்க. இந்த காம திரிகோணம் மூணு ஏழு பதினொன்று. அப்போ இவங்களுக்கு காதலும் காமமும் அதிகம்தான். ஆனாலும் இவர்களுடைய முதல் பகுதி வாழ்க்கையில் அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுற அளவுக்கு கிடைக்கிறது இல்லை, தனித்திருக்கிறது. அல்லது பிற்பகுதி வாழ்க்கையில் அவங்கள தேடி சில விஷயங்கள் வருது. இந்த விருச்சகம் ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க குறிப்பாக ஒரு எமோஷ்னல் டைப்பாக இருப்பாங்க. வாழ்க்கை துணைவரை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொசசிவாக இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணைவர் தன்னை தவிர வேறு யார்கிட்டையும் பேசக்கூடாது, தன்னை தவிர வேறு யாருக்கு யாரையும் பார்க்கக்கூடாது என்பதை போன்ற ஒரு எமோஷ்னல் ஒரு குணம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது பொசசிவ் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பொசசிவ்னால தான் இவர்களுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், அதாவது கருத்து வேறுபாடுகள், பிரிந்திருக்கிறது போன்றவையும் ஏற்படும். கோபம் அப்படிங்கிறது இருக்கும். முன்கோபம், டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு எல்லாமே நிறையவே இருக்கும் விருச்சகத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா. ஆனால் குணம் இருக்கும், மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட டீப்பாக நல்லா பழகிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட திடீர்னு கோபப்பட்டு பேசிடுவாங்க, சண்டை வந்துடும், ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வந்துடுது அப்படின்னா கூட அதை மனசில் வச்சுக்க மாட்டாங்க. அதை மறந்துட்டு அதுக்கப்புறமா ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ கழித்து அதை திரும்பவும் அவங்கக்கிட்ட நல்லா பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இவங்களுக்கு ரொம்ப நிறையவே உண்டு. இந்த விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் தான தர்மங்கள் செய்வதில் மிக உயர்ந்தவர்களாக இருப்பாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டசாலிகள், காலபுருஷ தத்துவத்தின் எட்டாவது ராசி. அதனால் இவர்கள் போகிற இடமாக இருக்கட்டும், இவங்க ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க அப்படின்னா, இவங்களை முன்னிறுத்தி ஒரு காரியத்தை செய்கிறாங்க அப்படின்னா அந்த தொழில் அல்லது குடும்பம் அதிர்ஷ்டத்தில் முன்னேற்றம் அடையக்கூடியதாகவே இருக்கும். இந்த விருச்சகத்துக்கு ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தோடனே இவங்களுக்கு குருதசை ஒரு மூணு டு நாலு வருஷம் அப்படிங்கிறது இருக்கும், பொதுவாக சொல்கிறேன் நான். அதன் பிறகு சனி தசை அப்படிங்கிறது ஒரு பத்தொம்பது வருஷம். இந்த சனி திசை வந்துட்டு விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிதாக நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்கறதில்ல. படிக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், அதே போல் கல்வியில் தடைப்பட்டு படிக்கிறது போன்றவை எல்லாமே இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுது. இந்த சனி திசை காலகட்டத்தில் காதல் போன்றவை வந்துட்டு வந்தாலும் பெரிதாக அவர்களை பாதிப்பது அப்படிங்கிறது கிடையாது, கடந்து போயிடுது. வந்த மாதிரியே அப்படியே கடந்து போயிடுது.
இந்த சனி திசையில் பொறுத்த வரைக்கும். அதே போல் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசை வரும். மேக்சிமம் இவங்களுக்கு இந்த வேலை விஷயமா அல்லது படிப்புக்காக ஊர் மாற்றம் அல்லது வெளியூரில் போயிட்டு படிக்கிறது, இந்த புதன் திசையை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகமோ காதல் வரது போன்றவை எல்லாமே ஏற்படும். ஆனாலும் இவர்களுக்கு இந்த காதல் சக்ஸஸ் ஆகுதா அப்படின்னாக்க சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் திசையில் காதல் வருது அப்படின்னாக்க மேக்ஸிமம் சக்ஸஸ் ஆகிடும். அதாவது சரியான ஒரு பொருத்தம் இருக்குது அந்த ஜாதகப்படி அப்படின்னாக்க மிகப்பெரிய ஒரு அளவுக்கு ஒரு பாதிப்பு இல்லை, பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் உங்கள் வாழ்க்கை அப்படிங்கிறது கடந்து போயிடுது. ஆனால் தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலைகள் தான் இவங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா மேரேஜே கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆரம்ப காலகட்டத்தில் தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது பெருசாக கிடைக்கிறதில்ல. அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எடுத்த உடனேயே ஒரு சனி திசை. இந்த சனி திசைக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சனி திசை அப்படிங்கிறது குழந்தை பருவத்திலேயே போயிடுது. அந்த நேரத்தில் ஒரு உடல்நல தொந்தரவு, பாதிப்பு, பெற்றோர்களுக்கு கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் கல்வி படிக்கக்கூடிய காலகட்டத்தில் தடைகள் இருந்து படித்து போராடி வரக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கும். அனுஷம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களும் பத்தொம்போது வருஷமும் சனி திசையாக இருக்கும். அந்த போராட்டம் அப்படிங்கிறது ஆரம்பத்தில் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அதே போல் புதன் திசை இவங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். விரும்பிய கோர்ஸ் படிக்கிறாங்க, விரும்பிய வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த புதன் திசையில் அரசு பணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் காதல் போன்ற விஷயத்தில் பெரும்பாலும் ஈடுபடுறது கிடையாது. இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் போன்றவை ஏற்பட்டாலும் அது சக்ஸஸ் ஆகிறது இல்லை. பொதுவாகவே விருச்சிகம் ராசிக்கு ஒரு காதல் அப்படிங்கிறது ஏற்பட்டு பிரிந்து அதற்கப்புறம் தான் கல்யாணம் ஆகிறது. சில பேருக்கு கல்யாணமே ஆகாமல் ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்கும். அது வந்து இந்த அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தும். அதாவது இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தலைமை பண்புடையவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் ஒரு உதவி உயர் பதவிக்கு போகக்கூடியவர்கள், தொழில் வேலையில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே போல் இவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்போது பெரிதாக மகிழ்ச்சி இருப்பதில்லை. தாம்பத்திய வாழ்க்கை பெரிதாக மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருப்பதில்லை. மேரேஜ் அப்படிங்கிறது லேட்டாகும். அல்லது சில பேருக்கு திருமணமே ஆகாமல் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காதலும் இல்லை காமமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சனி திசையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பத்தொம்போது வருஷம் சின்ன வயசுலேயே கஷ்டங்கள், பேரண்ட்ஸ் கஷ்டம். இவங்க தான் க தலையை, அதாவது குடும்பத்தோட மூத்த பிள்ளையாக இருப்பாங்க. இவங்க தான் வந்து குடும்பத்தை வந்துட்டு தலையெடுத்து ஒரு பெரியதொரு முன்னேற்றத்தை கொண்டு போகக்கூடிய அந்த நிர்பந்தம் அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த ஒரு வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லேட்டாக மேரேஜ் பண்ணிப்பாங்க. தன்னுடைய அந்த சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு அதற்கு பிறகு கல்யாணம் பண்ணிப்பாங்க. அதற்காக லேட்டாகும். சில பேருக்கு வந்துட்டு ஒரு வீடு கட்டிட்டு கல்யாணம் பண்ணணும், வீடு கட்டிட்டு பின்னாடி கல்யாணம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அந்த வரன் அமையாமல் தோஷங்கள் இருக்குது, களத்திர தோஷம் இருக்குது அவங்க ஜாதகத்தில் அப்படின்னா தேடிக்கிட்டே இருந்தாலும் வரன் அமையாமல் காலம் தாழ்த்தி அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு கூட சில பேர் கல்யாணம் ஆகுது அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதனால் முதல் பகுதியில் இவர்களுக்கு சொல்ல போனாக்க காதலிச்சா கூட அந்த காதலில் பெரிதாக ஒரு சக்ஸஸ் ஆகிறது இல்லை, அதாவது காதல் ஃபெயிலியர் ஆகிடுது. அதனால் இவங்க திருமண வாழ்க்கையை நோக்கி போகும்போது வரன் தேடும்போது அது டிலே ஆகிட்டு இருக்குது. அதனால் காமமும் இல்லை காதலும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஓ ஓரளவுக்கு இவங்களுக்கு விரும்பிய அந்த காதல் வாழ்க்கை, அதாவது வாழ்க்கை துணைவருடைய அன்பு, எதிர்பாலினருடைய நட்பு இதெல்லாம் கிடைக்கிது. சப்போஸ் வந்துட்டு சில பேருக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகியிருக்கும். அந்த சீக்கிரமாக கல்யாணம் ஆகியிருந்தவங்களுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு முப்பது வயசுக்கு மேலே அவர்களுக்கு ஒரு கணவன் மனைவியாக அப்போ தான் ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது இருக்கும். சீக்கிரமாக சில பேருக்கு கல்யாணம் ஆகியிருக்காது. அந்த முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிதாக தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்து அதன் பிறகு தாம்பத்திய வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அல்லது சில பேருக்கு களத்திர தோஷம் இருக்கிறவங்களுக்கு, அல்லது இருதாரம் ஏற்படணும் அப்படிங்கிற விதி இருப்பவர்களுக்கு அந்த வேற ஒரு ரிலேஷன்ஷிப்போ பெண் தொடர்போ ஏற்பட்டு அதன் மூலமாக தாம்பத்திய சுகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அனுஷம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு உண்டு, கேட்டை நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கும் உண்டு. இப்போது கேட்டை நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க இவர்களுக்கு முதல்ல வரதே புதன் திசை. இந்த புதன் திசையில் கொஞ்சம் நல்லாவே இருப்பாங்க கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. இவங்க ஜாதகத்தில் புதன் வலிமையாக இருக்குது அப்படின்னா புதன் திசையில் நல்லா படிக்கிறது, ஒரு நல்லதொரு பிரில்லியண்ட்டாக இருக்கிறது சூழ்நிலையில் இருக்கும். பெற்றோர்களுக்கும் அந்த ஒரு காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதே போல் அடுத்ததாக வரக்கூடிய கேது திசை வந்துட்டு இவங்களை கஷ்டப்படுத்தும். உடல்நல தொந்தரவு, பாதிப்பு போன்றவை எல்லாமே வரும். இவர்களுக்கு சுக்கிர திசையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா காதல்லாம் வரும். சுக்கிர திசையில் காதல் அப்படிங்கிறது ஏற்படுது. ஆனாலும் அந்த காதல் அப்படிங்கிறது நிறைய ஈகோ கிளாஸ் ஆகிட்டே இருக்கும். சுக்கிர திசையில் வரக்கூடிய காதலில் சக்ஸஸ் ஆகியிருந்தாங்க அப்படின்னாக்க அந்த சக்ஸஸ் ஆனாலுமே காதல் வாழ்க்கையில், கல்யாண வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு முதல் பகுதி ஒரு கான்ட்ரவர்ஷியலாக இருக்கிற மாதிரி இருக்கும், சண்டை போட்டு இருக்க மாதிரியே இருக்கும், ஒரு பொருந்தாத ஒரு காதலாக போயிடும். அல்லது ஒரு பொருத்தம் இல்லாமல் ஒருத்தருடைய காதல் அதனால் வந்துட்டு பாதிக்கப்படுறது, அதனால் வந்து சில பிரிவுகள் தனித்து இருக்கிறது போன்றவைகளும் இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில பேருக்கு காதல் அப்படிங்கிறது ஃபெயிலியர் ஆகிட்டு அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னாக்க பிற்பகுதியில் வரன் தேடி கல்யாணம் ஆகும். அப்படிப்பட்டவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதே சுக்கிர திசையில் தான் நடக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு முப்பது வயதிற்கு மேலே கல்யாணம் ஆகுது. பெண்களாக இருந்தால் கூட ஒரு இருபத்தேழு டு முப்பது, ஒரு முப்பத்தொன்று இந்த தூர வயதுகளில் கல்யாணம் ஆகுது. ஸோ கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு முதல் வாழ்க்கை பகுதி ஃபுல்லாகவே முப்பத்தஞ்சு வயசு வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா தாம்பத்திய வாழ்க்கை இல்லாமல் அல்லது சரியான ஒரு காதலும் இல்லாமல் ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு பர்சனை அடையாளம் காண முடியாமலேயே இருக்கும். ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகுது அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக இவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டசாலி. அதனால் நல்ல ஒரு வாழ்க்கை துணைவர் அமைஞ்சு அமைஞ்சிருவாங்க. வாழ்க்கை துணைவர் எல்லாத்தையுமே வந்துட்டு பொறுத்து கொள்ளக்கூடியவராகவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்லதொரு பண்புடையவராகவுமே அமைஞ்சிடுறாங்க. அதனால் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பிற்பகுதி வாழ்க்கையில் வாழ்க்கை துணைவரோட நல்லதொரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைஞ்சிருது.
அப்படியும் மீறி சில பேருக்கு இருதாரம் அப்படிங்கிறது ஜாதகப்படி இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு வாழ்க்கை துணைவரோடு இருக்கும்போது கூட சில பேருக்கு வேறு தொடர்புகள் ஏற்படுது, சில பேருக்கு வேறு உறவுகள் ஏற்படுது, நட்பு எதிர்பாலினருடைய நட்பு ஏற்படுது. அதன் மூலமாக இவர்களுக்கு அந்த தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது கிடைக்கிது. ஆக மொத்தம் பிற்பகுதி வாழ்க்கையில் விருச்சிகம் ராசி அல்லது விருச்சிக லக்கணமாக இருக்கிறீங்க அப்படின்னாக்க ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் வாழ்க்கை அப்படிங்கிறதே ஆரம்பிக்கும். அதாவது தாம்பத்திய சுகமாக இருக்கட்டும் அல்லது காதலாக இருக்கட்டும் எல்லாமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட்டை அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான் இப்போது முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அதிக எமோஷ்னல் குணம் உடையவர்களாக இருப்பாங்க. உதயக்கூடிய எண்ணம் நிறையா இருக்கும், ஆன்மீக பற்று அதிகமாக இருக்கும். நான் எதுக்காக பிறந்தேன், என்னுடைய கர்மா என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய தேடுதல்கள் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கும். அது சம்மந்தப்பட்ட நூல்கள் சம் படிப்பாங்க, அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்ப்பாங்க, அது சம்மந்தப்பட்ட மனிதர்களை சந்திப்பாங்க, மகான்களை சந்திப்பாங்க. ஸோ அந்த ஆசி அனுகிரகம் எல்லாமே அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த ஜென்ம கர்மா கர்மாவோட தொடர்புடையவர்கள். அதனால் இவங்களுக்கு அந்த கர்மா என்ன அப்படிங்கிறத அறிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய கர்மாவை நீக்க போராடுவார்கள். சரி, ஓகே. இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறது ஒரு நல்ல சரியான ஒரு விளக்கமாக ஒரு ஜோதிட பதிவாக உங்களுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.